அந்த மசோதா நிறைவேற்றப்படாது. மேலும் ஆங்கிலம் நாட்டின் ஒரு அதிகாரப்பூர்வமான மொழியாக தொடரும் என்பதை நான் உறுதியளிக்கிறேன்.
ஐயா, இப்போது மாணவர்கள் கேட்கிறார்கள் என்பதற்காக அவசர அவசரமாக சட்டப்பேரவையை கூட்ட வேண்டுமா?
மாணவர்கள் யார்? நம் ரத்தத்தின் ரத்தம், சதையின் சதை, எதிர்காலத்தின் உருவங்கள்.
ஐயா, ரயில் பெட்டிகள் கொளுத்தப்பட்டது.
பத்து பெட்டிகள் எரிந்து விட்டால் அவற்றை திரும்ப செய்து கொள்ளலாம். ஆனால் மாணவர்கள் உயிருக்கு ஏதும் ஊறு ஏற்பட்டால் அவர்களை திரும்ப பெற முடியுமா? தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் மும்மொழி திட்டத்தை அகற்றிவிட்டு தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழிகளுக்கு இடமளிக்க இப்பேரவை தீர்மானிக்கிறது. எங்களை நீக்கிவிட்டு நீங்கள் வந்து உட்கார்ந்தால் எப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு கிளம்பும் என்று நினைக்கும் பொழுது ஒரு அச்சம் உங்களை உலுக்கும். அந்த அச்சம் எவ்வளவு காலம் உங்களிடம் இருக்கிறதோ அவ்வளவு காலமும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள்.